திரு இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் குருதிப் புனல். என்ன பேசாமல் நிற்கிற, சொல்லேன் என்றான் கோபால். என்னை பற்றி உனக்கு தெரியும். ஆகவே இந்த நாட்டில் நம் சமூகத்தின் சாபக்கேட்டை மாற்ற நாம் எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் தவறில்லை என்று நினைக்கும் அளவுக்கு இந்த நிகழ்ச்சிகள் எனக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன என்பது உனக்கு ஆச்சரியத்தை தரலாம் என்றான் சிவா ஆங்கிலத்தில். நீ என்னை பார்க்க வேண்டும் என்று வந்தாய், ஆனால் இந்த சூழ்நிலையில் நீயும் அகப்பட்டு கொண்டு என்று கோபால் தொடர்வதற்குள் சிவா இடைமறித்து, தாமஸ் மனின் மேஜிக் மவுண்டன் படித்திருக்கின்றாயா? இல்லை. க்ஷயரோக வியாதியஸ்தர்கள் தங்கியிருக்கின்ற விடுதிக்கு தன் உறவினரை காணப்போனவன் நிரந்தரமாக அங்கேயே தங்கிவிடும்படி ஆகிறது. இந்த நாட்டின் வியாதி நாயுடுவும் நாயுடு போன்றவர்களும் தான். இந்த கிராமத்தில் தான் என்னால் இதை பிரத்யட்சமாக காண முடிகின்றது. தாமஸ் மனின் விரக்தி எனக்கு இல்லை. இந்த வியாதியினால் பீடிக்கப்படாமல் இதை எதிர்த்து போராடுவதில் தான் இந்த நாட்டின் எதிர்காலம் இருக்கிறது என்பதை நான் நம்புகின்றேன். அவர்கள் இருவரும் ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருப்பதில் ஏதோ முக்கியமான விஷயம் என்று ராமையாவால் ஊகிக்க முடிந்தது. ஏன் திடீரென்று அவர்கள் ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்று ஒரு விதமான எரிச்சல் அவருக்கு ஏற்படாமல் இல்லை. எதை பற்றி பேசுறீங்க நீங்க என்றார் அவர் சற்று பொறுமை இழந்தவராக. நம்ம சிநேகிதருக்கும் போராட்டம் அவசியம்தான்னு சொல்கிறாருங்க என்றான் கோபால். அதான் என்கிட்ட அப்பவே சொல்லிட்டாரே, டாக்டரும் இதைத்தான் சொல்கிறாரு. நாம் ஏதாவது இப்போ செஞ்சாகணும். பாப்பாத்தியை வேற காணலை. போலீஸில் என்ன செய்கிறாங்க? இதை பற்றியெல்லாம் பிராது கொடுத்துருக்காங்கல்ல. நாயுடு வீட்டில் பூந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் அவள் அங்கே இல்லாட்டி அந்த குட்டியை பற்றி யார் என்ன சொல்ல முடியும்? சின்ன வயசுலேயே புருஷனை தொலைச்சிட்டு பாப்பார சாமிகளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற பொண்ணு என்றான் ராமையா அருவருப்புடன். பாப்பாத்தியை பொறுத்தவரையில் இவர் அடிமனதில் ஒரு சலனம் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று கோபாலுக்கு தோன்றியது. அவள் ஒருவனுடன் ஓடிவிட்டாள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது ஒரு வக்கரமான சந்தோஷம். கணவன் இறந்த பிறகு பாப்பாரசாமிகளை கும்பிக்கொண்டு உங்களை விட நான் புனிதமானவள் என்று காட்ட முயன்ற இவளுடைய மனப்பான்மை அதற்கு காரணமாக இருக்கலாம். நாயுடு வீட்டுக்குத்தான் அன்னைக்கு போய் பார்ப்போமே. அவன் இருந்திருந்தால் அவளை அங்கு காணோமே. அந்த வீட்டில் அன்னைக்கு அவ இருந்ததா தெரியல. வேற எங்கேயாவது தான் அவளை கொண்டு போய் வச்சிருப்பார் என்றான் சிவா. கட்டையன் வீட்டில் ஒருவேளை கட்டையன் அவரோட அடியாள் பட்டத்தில் ஒருத்தன் இல்லை. கட்டையனுக்கு ஊடு ஏது? காசு கிடைச்சா தண்ணி போட்டுட்டு வரப்பாண்டே உருண்டு கிடக்கிறவன். பூங்காவனம் பையன் வீட்டில் கொண்டு போய் வச்சிட்ருக்கானோ என்னவோ. கட்டையன் அவன் ஒரேடியாக அழுதுகிட்டு இருக்கான். இப்போது அஞ்சலை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது. குழந்தைய பார்க்க கூட கட்டையன் வரலையாம். அப்பொழுதே பழனி மூச்சு இறைக்க அங்கு ஓடி வந்தான்.
வடிவேலு கடையை நாயுடுவோட ஆளுங்க இடித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் பார்த்துக்கிட்டு சும்மா நிற்கிது. வாங்க, புறப்பட்டு வாங்க. வடிவேலு எங்கே? அவரை காணலை. பாப்பாத்தியை கடத்திக்கிட்டு போன மாதிரி அவரையும் கடத்திக்கிட்டு போயிட்டாங்களோ என்னவோ. கோபால் எழுந்தார். நீங்கள் இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம் என்றார் ராமையா. இல்லை, நானும் வரேன் என்றான் கோபால் தீர்மானமாக. ராமையா பாதி நடையும் பாதி ஓட்டமுமாக விரைவாகச் சென்றார். கோபாலால் அவரை போல் அவ்வளவு வேகமாக நடக்க முடியவில்லை. கால் கொஞ்சம் வலித்தது. நீங்கள் ரெண்டு பேரும் மெதுவாக வாங்க, நான் முன்னால் போகிறேன் என்றார் ராமையா. சிவாவும் கோபாலும் அங்கு சென்ற பொழுது ராமையா மிகுந்த கோபத்துடன் உரத்த குரலில் பேசி கொண்டிருந்தார். ஆனால் கடையை இடித்தவர்களோ அல்லது போலீஸ்காரர்களோ இது பற்றி கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. வாங்க தம்பி, பாருங்க சாமனையெல்லாம் எப்படி தூக்கி போட்டிருக்கிறாங்கன்னு. வடிவேலு பையன் எங்கே போயிருக்கானோ தெரியலையே. ஏண்டா பாப்பாத்தியை கடத்திக்கிட்டு போயிருக்கிற மாதிரி வடிவேலியும் கடத்திக்கிட்டு போயிருக்கலாங்களா கருங்காலி பயல்களா என்று புலம்பினார். சாரி. அங்கே நின்று கொண்டிருந்த சப் இன்ஸ்பெக்டரை கோபால் கேட்டான். இதை இடிக்க உங்களுக்கு அத்தாரிட்டி இருக்கா? எங்களுக்கு இல்லை அத்தாரிட்டி. அத்தாரிட்டி உள்ளவங்க இடிக்கிறப்போ அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க அத்தாரிட்டி இருக்குது. நாயுடு ஆளுக இடிக்கிறாங்க. அவரோட ஆளுகன்னு யார் சொன்னாங்க? எல்லாரும் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க. ஏன் கொஞ்சம் மரியாதை பேசினா அது தப்பாக போயிடுமா என்று கேட்டான் சிவா. இங்கே நாலு பேருக்கு மேலே கூடினா சட்ட விரோதம். நூற்றி நாற்பத்தி நாலு போட்டிருக்கு. நூற்றி நாற்பத்தி நாலு போடும்படியா இங்கே என்ன நடந்தது என்றான் சிவா. சர்க்காரை கேளுங்க, எனக்கு தெரியாது. சட்டத்தை காப்பாற்ற வேண்டியது தான் எங்களோட வேலை. சர்க்கார் யாரு, நாயுடுவா என்றான் கோபால். கோபாலின் கேள்வி அந்த கூட்டத்தில் ஒரு சிரிப்பலையை எழுப்பியது. சப் இன்ஸ்பெக்டருக்கு கோபம் ஏற்பட்டது என்று அவருடைய முகம் போன போக்கிலிருந்து தெரிந்தது. அவர் போலீஸ்காரர்களை பார்த்து சைகை செய்தார். அவர்கள் திடீரென்று கையில் இருந்த தடிகளை சுழற்றி கொண்டு அங்கு கூடியிருந்தவர்களை பின்னால் தள்ளினர். ராமையாவை வேண்டுமென்றே ஒரு போலீஸ்காரர் கழுத்தை பிடித்து கீழே தள்ள அவர் தலைக்குப்புற விழுந்தார். ராமையா இன்னும் விழிக்கவில்லை. அவர் லேசாக முனகிக் கொண்டிருந்தார். முதல் நாள் மாலை போலீஸ்காரர்களால் கீழே தள்ளப்பட்டு விழுந்ததன் அசதி அந்த முனகலில் வெளிப்பட்டது. சிவாவும் கோபாலும் அவர் அருகே திண்ணையில் அமர்ந்திருந்தனர். வாயிற்படியில் பழனி நின்று கொண்டிருந்தான். ஏதாவது செஞ்சாகணுங்க, சும்மா இருந்துக்கிட்டு இருந்தா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிடும். நேற்று போலீஸ்காரங்க திடீர்னு இப்படி கண்ணு மண்ணு தெரியாமல் தடிக்கம்பை கழட்டிக்கிட்டு அடிக்க புறப்பட்டுட்டாங்களே, இது என்ன நியாயம் சொல்லுங்க என்று நாயுடு பைய விட்டெறிஞ்ச காசுக்கு கூலி வேலை செய்கிறவனுங்க தானுங்க இந்த போலீஸ்காரங்க. நாம் இப்போது நம்ம பலத்தை காமிக்கலாம்ல, பேசாமல் வேட்டியாவது தெரிஞ்சிட்டு சேலையை கட்டிக்கலாம். வடிவேலுவை வேற காணலை, என்னங்க இது அக்குறும்பு? பழனியின் குரல் ஓங்கி கொண்டே போயிற்று. அவனுடைய கோபம் சிவாவுக்கு புரிந்தது. ஆனால் என்ன செய்ய முடியும்? செயலற்ற நிலையில் விளைந்த தார்மீக கோபத்தால் என்னத்தை சாதித்து விட முடியும்? செயலற்ற நிலை என்று ஒப்புக்கொள்ள மறுத்து பிடிவாதம்தான் ஏதாவது செய்து காட்ட வேண்டும் என்ற ஆவேசமாக மாறிவிடுகின்றது. ஆங்காங்கே அப்பொழுதுக்கப்பொழுது ஏற்படுகின்ற ஆவேசங்களினால் பயன் இருக்கின்றதா? ஊழிக்கூத்து நிகழ இவை வழிகாட்டலாம். இந்த நாட்டின் அடி வேராகிய பண்பாட்டை பற்றி உலுக்க வேண்டும். காய்ந்து பட்டு போன மரங்கள் சூழ்ந்த இந்த விடத்தை நிழல் தரும் சோலைகளாக எண்ணி மயங்கும் முட்டாள்தனம் மறைவதற்கு வேறு வழியே இல்லையா? எண்ணுவதால் மட்டும் புரட்சிகள் ஏற்பட்டு விடுவதில்லை. இந்த நாட்டின் சாபக்கேடு இப்படி எண்ணுகின்றவர்கள்தாம் நிறைய இருக்கின்றார்கள். இந்தியாவில் புரட்சியே ஏற்படாது. இப்படி ஏற்படும் என்று நினைப்பதற்கு அதன் பாரம்பரிய சரித்திரமே எதிராக இருக்கின்றது என்று எப்பொழுதோ படித்தது சிவாவுக்கு ஞாபகம் வந்தது. இதற்கென்ன காரணம்? எந்த விதமான துன்பம் ஏற்பட்டாலும் அந்த துன்பத்தை போக்க முயலாமல் அதற்கு காரணம் கண்டுபிடித்து திருப்தி அடைந்து விடுகின்ற மனப்பான்மை நம்முடைய இரத்தத்தில் ஊறி கிடக்கின்றது. கஷ்டம் ஏற்பட்டாலும் அதனுடன் சமரசம் செய்து கொண்டு எப்படி சிரிக்க வேண்டும் என்கின்ற தவறான பாடங்களை போதித்து வருவது நம் கலாச்சாரம். வடிவேலு எங்கே? கோபாலின் அடிமனதை இந்த கேள்வி புழுவாக துளைத்தது. நாயுடுவின் மிக அந்தரங்கமான சினத்துக்கு அவன் பலியாகிவிட்டானோ? அவனுடைய கடையை இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். அங்கு கடை இருந்ததற்கு இப்பொழுது சுவடே கிடையாது. பழனி கூறியது போல் நம்முடைய ஆண்கள் என்று நாம் இப்பொழுது நிரூபித்தாக வேண்டும். பந்து இப்போது நம்முடைய கோர்ட்டில் இருக்கின்றது. நாயுடு வெற்றி மதரப்புடன் புன்னகை செய்து கொண்டிருக்கின்றார். நாயுடுவை ஒழித்து கட்டிவிடுவதனால் பிரச்சனை தீர்ந்து விடுமா? ஒருவேளை நாம் அதைத்தான் செய்ய முயல்வோம் என்று அவர் எதிர்பார்க்கின்றார் போலிருக்கிறது. ஆட்களை அழைத்து கொண்டு அவருடைய வீட்டை நோக்கி சென்றால் அங்கு அனைவரையும் வரவேற்க போலீஸ் தான் காத்து கொண்டிருக்கும். பாப்பாத்தி எங்கே? நாயுடு கட்டிவிட்ட புரளியை அனைவரும் நம்பவில்லை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியுமா? கிராம மக்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பதென்பது ஒரு சுலபமான விஷயமில்லை. தப்பித்தவறி ஏதேனும் ஓரிடத்தில் மாறான தந்தியை மீட்டுவிட்டால் போரும், வீணையே சுக்கு நூறாகிவிடும். நாயுடு கட்டிவிட்ட புரளி அப்பொழுது ஏன் விஸ்வரூபம் எடுக்காது? ராமையா கண்களை திறந்தார். பழனி அவர் அருகே சென்று தான் முன்பு கூறிக்கொண்டிருந்ததை எல்லாம் திருப்பிச் சொன்னான். அவர் கண்களை பாதி மூடிய நிலையிலேயே மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். என்னை தூக்கில் வேண்டுமானால் போட்டுக்கிடுங்கள், அந்த நாயுடு பயலை கண்டந்துண்டமாக வெட்டி போட்டாதான் என் மனசு ஆறும். இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு தெரியாதீங்க. நாயுடு வேற காரணத்தினாலே அப்படியே போயிட்டா கூட பழி உங்கள் மேலே தான் வரும் என்றான் கோபால். ராமையா மெதுவாக எழுந்து உட்கார்ந்தார். வடிவேலு பைய செய்தி என்ன என்று அவர் ஈனஸ்வரத்தில் கேட்டார். இதுவும் நாயுடுவோட வேலைதான், எனக்கு நல்லா தெரியும். அந்த தறிக்கெட்ட தாழி கிராமத்தையே சூறையாட பார்த்துக்கிட்டு இருக்கான் என்றான் பழனி. கோபால் சார், நீங்கள் என்ன சொல்றீங்க என்றார் ராமையா. எனக்கும் அப்படித்தான் படுது என்றான் கோபால். இப்போவே ஆட்களை கூட்டிக்கிட்டு போய் நாயுடு ஊரில் உள்ளதை உள்ளார பூந்து அவர் வீட்டிலேயே பார்த்துருவோம் வாங்க. பாப்பாத்தியும் வடிவேலும் அங்கே தான் இருப்பாங்கங்கிறது என்னுடைய சம்சயம் என்றான் பழனி.
நாயுடு முட்டாள் இல்லை, தன் வீட்டிலேயே காணாமல் போனவங்களை எல்லாம் வச்சுக்கிறதுக்கு என்றான் சிவா. வேறு எங்குதான் வச்சிருப்பாங்க? பதட்டப்படாமல் பேசு. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய விவகாரம். ராமையா பழனியை லேசாக கண்டித்தார். அவன் மிகுந்த கோபத்துடன் சிவா இருந்த பக்கம் திரும்பி பேசியது அவருக்கு பிடிக்கவில்லை. நாம யோசிக்கிறதுக்குள்ள வெள்ளம் ஆளுங்களை எல்லாம் அடிச்சுக்கிட்டே போயிடும் என்று முணுமுணுத்தான் பழனி. அப்பொழுது ஒரு ஆள் அவசர அவசரமாக ஓடி வந்து, பார்த்தீங்களா அக்கிரமத்தை? நாயுடு வயலில் வேலை செய்கிற வழி ஆட்களை கொண்டாந்துக்கிட்டு இருக்கான், நம்ம ஆளுங்களுக்கு வேலை இல்லை, வாங்க போய் பார்க்கலாம். அந்த ஆள் சொன்னது உண்மைதான். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த அனைவரும் புதிய பண்ணை ஆட்கள். அவர்களுக்கு பாதுகாவலாக போலீஸ் நின்று கொண்டு இருந்தது. கிராமத்து பண்ணையாட்கள் என்ன செய்வதென்று அறியாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று கொண்டிருந்தனர். அவர்களில் பாதி பேர் பெண்கள். அழுகையும் கெஞ்சலுமாக கூப்பாடு போட்டு கொண்டிருந்தனர். வயல் மேட்டுக்கு அருகே நாயுடு நின்று கொண்டிருந்தார். அவருக்கு ஒருவன் குடைபிடித்து கொண்டிருந்தான். நல்ல வெயில் இல்லாவிட்டாலும் காலை வெயில் கூட தன் உடம்பில் விழுவதை நாயுடு விரும்பவில்லை என்று தெரிந்தது. ராமையாவும் மற்றவர்களும் அங்கு வருவதைக் கண்டதும் அவர் மிக விரைவாக அவர் அருகே வந்தார். ஏதேனும் கலாட்டா கலாட்டா பண்ணீங்க, ஈவு இரக்கம் இல்லாமல் போலீஸ்காரங்க சுட்டு தள்ளுவாங்க, ஜாக்கிரதை, மரியாதையா போயிடுங்க என்றார் ராமையாவிடம். போலீஸை விடுடா, உனக்கு இருக்காடா ஈவிரக்கம் என்றான் பழனி. நாயுடு அவனுடைய பக்கம் திரும்பினார். முகத்தில் ரத்தம் குபீரென்று பாய்ந்தது. பரப்பயம் அவனே, உனக்கு இவ்வளோ திமிராடா என்று திடீரென்று அவன் மீது பாய்ந்தார். ராமையாவும் கோபாலும் அவரை இறுக பற்றி தடுத்தாலும் அவருடைய சினம் இன்னும் அளவு கடந்து போயிற்று. பள்ளி பயலுக இன்னைக்கு இப்படி போகிறாங்களே, இதுக்கு யாருடா காரணம்? மாடு திங்கிற ஜாதிக்கு கொழுப்பு ஏற்படப்பட்டிருக்கு, உங்களால் தாண்டா இது, கம்யூனிஸ்ட்கார நாய்களா? அவர் கோபத்தில் இன்னும் ஏதேதோ கத்திக்கொண்டே போனார். உடம்பு வேகமாக ஆடியது. இதற்குள் போலீஸ்காரர்கள் அங்கு வந்து விட்டனர். அவரை விடியா என்று சொல்லிக்கொண்டே நாயுடுவை ராமையாவின் பிடியில் இருந்து விடுவித்தார் ஒரு போலீஸ்காரர். நீங்கள் செய்யறது நல்லா இருக்கா? கோவப்படாமல் சொல்லுங்க. ஊர் பண்ணையாளுகளை விட்டு விட்டு வெளியிலிருந்து ஆட்களை கொண்டாந்துருக்கீங்களே, இவங்களை பட்டினி போட்டு கொல்றது தானே உங்கள் எண்ணம் என்றான் கோபால் நாயுடுவிடம். உனக்கும் இந்த கிராமத்துக்கும் என்னடா சம்பந்தம்? பாப்பாத்தியை கட்டிக்கிட்டு ஊரை விட்டு போனவன் மவன்தானே நீ? பள்ளிச்சிக்கு பாப்பாத்தின்னு பேர் இருந்தால் போதும், சேலையை உருவ பார்க்குறா. நீ யாரா எனக்கு வந்து நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு? இந்த வயசில் நாக்கில் நரம்பில்லாமல் பேசுகிறீங்களே, வெக்கமாக இல்லை? நான் அன்னைக்கு உங்கள் வீட்டில் உங்களை பார்க்கவே இல்லைன்னு சாதிக்கிறீங்களே, நான் அன்னைக்கு பார்த்தது உங்களையா இல்லாட்டி உங்கள் நைனாவோட இன்னொரு ஒப்பாட்டி மவனா? சொல்லுங்க, அச்சா உங்கள் மாதிரியே இருந்தாரே அவரு என்றான் கோபால்.
நாயுடு தன் மீது பாய்வார், அவரை சமாளிக்க வேண்டும் என்று அவன் காத்திருந்தான். ஆனால் அது நிகழவில்லை. அவர் அவன் எதிர்பார்த்ததுக்கு மாறாக புன்னகை செய்தார். எங்க அப்பனுக்கு இந்த ஜில்லா முச்சோடியும் வப்பாடியாவே இருந்துட்டு போகட்டும். சோப்பு சேப்பு தோலை கண்டு மயங்கி உங்கள் அப்பன் இழுத்துக்கிட்டு ஓடுனானே, அவ ஒழுங்கா இருந்தாளா? உன்னை பார்த்தா நாயுடுவுக்கு பிறந்த மகனா தெரியலையே. பாரு, யாருக்கு பிறந்த மகங்கிறது இப்போ பிரச்சனை இல்லை. கோபாலை உங்கள் வீட்டு தோட்டத்தில் அடிச்சு போட்டுட்டீங்க. பாப்பாத்தியையும் வடிவேலையும் கடத்திக்கிட்டு போய் வச்சிருக்கீங்க. ஊர் ஆளுகளை விட்டு விட்டு வெளியூர் ஆளுங்களை கூட்டியாந்து சாகுபடி செய்கிறீங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும் என்றார் ராமையா. யாருக்குடா நான் பதில் சொல்லணும்? கள்ள பயலே. கோபாலு பாப்பாத்தியை வீட்டுக்கு போய் சனங்குக்கிட்டே உதை வாங்கிக்கிட்டானா அதுக்கு நானாடா போனேன்? எந்த சனங்குக்கிட்டே உதை வாங்கிக்கிட்டாரு சொல்லு? மறுவாதை கொடுத்து மறுவாதை வாங்கணும். எடுத்த எடுப்பில் அடா புடா கள்ளப்பயலே பரப்பயலே நீ என்னடா பேச்சு? ராமையா உரக்க பேச முயன்றாலும் கேள்விகளின் காரணமாக குரல் சோர்வனால மேலேயே எழும்பவில்லை. போங்கடா தீவட்டி தடியன்களா, பொல்லாத மரியாதை. டேய் பரப்பயலுகளா, இப்போ சொல்கிறேன் கேளுங்கடா. இந்த கள்ளப்பைய பேச்சை நம்பிக்கிட்டு இருந்தீங்க உங்கள் வயிற்றுல மரத்துணி தான் எல்லோருக்கும். பேசாமல் எங்கள் சங்கத்திலே சேர்ந்துருங்க, கூலி கூட கூட போட்டு தருகிறேன். அப்படி செய்யாமல் சேப்பு கொடியை பிடிச்சிக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா ஒழிச்சு விடுவேன் ஒழிச்சு. வடக்காலேருந்து பாப்பாத்திக்கு பிறந்த மாமன் ஒருத்தன் வந்து உங்கள் சாதி பொண்ணை கெடுத்துட்டான். அது எந்த குட்டையிலே விழுந்து செத்து போச்சோ தெரியலடா. ஏண்டா பரத்தை பயல்களா, சாதி ஒத்துமை வேணாம் உங்களுக்கு? அந்த கிராமத்து பண்ணையாட்களில் வயதான ஒருவர் நாயுடுவை கேட்டார். பாப்பாத்திய பாப்பார பொண்ணு மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எவனையும் இழுத்துக்கிட்டு எங்கே ஓடிப்போச்சோ? ஏன் இவன் மேலே பழிய போடுறீங்க? இவனை அந்த ஊட்டாண்டே பார்த்து உதைச்சவங்க இருக்காங்களே, அவங்க பொய்யா சொல்கிறாங்க? டேலே இங்கே வாங்கடா, நீங்கள் பார்த்ததை சொல்லுங்க. நாயுடு இவ்வாறு சொன்னதும் நாலைந்து பேர் அங்கு வந்தனர். குள்ளமாக தடியாக கருப்பாக இருந்த ஒருவன், நான் தான் இவனை அங்கே உதைச்சேன். என் மவன் பாப்பாத்திக்கிட்டே வளர்ந்துக்கிட்டு இருக்கான். என் மவன் அழுவ அழுவ இந்த பைய பாப்பாத்திக்கிட்டே வம்பு பண்ணிக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் எனக்கு பொறுக்கலை, நல்லா அடிச்சிட்டேன். என் கூட பூங்காவனம் மருதையும் எல்லாருமே இருந்தாங்க.